Welcome to Mannai food channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அது நெல்லிக்காயை வச்சு ஒரு ஸ்வீட் கேண்டி தான் பண்ணியிருக்கோம். இந்த மிட்டாய் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நெல்லிக்காயும் சர்க்கரையும் இருந்தாலே போதும். வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
சூப்பராக இருக்கு.
இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம கழுவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி பானை போட்டிருக்கேன், அதில் எடுத்து இது மாதிரி வச்சுக்கலாம். இது ஒரு 300 கிராம் இருக்கும் இந்த நெல்லிக்காய். இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். வெந்தோடனே பார்க்கலாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், வெடிச்சு வெடிச்சு போயிருக்கு பாருங்கள். சுடுது கையில், வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளவுதான். நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆறின பிறகு நம்ம எல்லாத்தையும் இந்த விதையை எடுத்துகிட்டு இது மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இதோ இது மாதிரி விதையை எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி உடச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி இப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
லீனாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேம்மா. நீங்கள் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பாட்டி ஆசீர்வாதம் மனமாற ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
அப்புறம் நிஷாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு நான் எல்லா சாமியும் வேண்டிக்கிறேம்மா. உனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பிரசன்னா இலங்கை அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க.
ஹாய்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விதையெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். திப்பியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த நெல்லிக்காயோடைய ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா திப்பியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்து இந்த மாதிரி இந்த கடாயில் நான் போட்டிருக்கேன். இதில் தான் நம்ம காய்ச்ச போகிறோம். அதனால் இப்போ தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்குவோம். இந்த பவுலால் ஃபுல்லாக இருந்தது அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டு. நான் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன் சர்க்கரை போதும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சுகர் நல்லா பிடிக்குன்னு சொன்னால் நீங்கள் சரிக்கு சரி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் இருந்ததுன்னா ஒரு பவுல் சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்குவோம். கல்லுப்போ சால்ட் உப்போ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். இதை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மீடியமாக வச்சுக்கலாம். தீயை மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் வந்து தண்ணி ஊற்றாமல் தான் அரைச்சிருக்கோம். சர்க்கரை போட்டதுனால இந்த மாதிரி இலகி வரும். நல்லா ஒரு அல்வா பதம் வர்ற அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இது நல்லா திக்காகிற வரைக்கும் அப்படியே கிண்டிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம திக்காகிற அளவுக்கு இது மாதிரி கிண்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு திக்னஸ் பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஸ்பூனுக்கிட்ட நெய் ஊற்றிக்கலாம்.
ரொம்பலாம் இதுக்கு நெய் தேவைப்படாது, சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும்.
ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டால் போதும், எல்லாத்தையும் புழிய வேண்டியதில்லை.
இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நாட்டு சக்கரை போட்டதே நல்லா கலர் நல்லாயிருக்கும், நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அப்புறம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நம்ம கிண்டிக்கலாம். லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திரண்டு வருது, நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பிளேட்டில் பட்டர் சீட்டை போட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் எடுத்து மாற்றிக்கலாம்.
இது மாதிரி மாற்றின பிறகு இந்த பட்டர் சீட்டை வச்சு இது மாதிரி பெரட்டி பெரட்டி வச்சு அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காகனா நல்லா ஹீட்டாக இருக்கிறது சீக்கிரமே ஆறி ஒரு நம்ம பீஸ் போடுறதுக்கு ஒரு கரெக்டான பக்குவம் வரும். அதுக்காக தான் கொஞ்சம் வெது வெதுப்பாக வர வரைக்கும் இது மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பேப்பராலேயே அப்படியே ஸ்கொயராக மடிச்சுக்கலாம். ஒரு அரை இன்ச்சு திக்னஸுக்கு நான் வச்சுருக்கிறேன். 4 பக்கமும் இது மாதிரி ஸ்கொயராக நம்ம அப்படியே மடிச்சுக்கலாம். கொஞ்சோண்டு பிஸ்தா துருவி வச்சுருக்கேன், அதை அப்படி மேலே தூவிக்கலாம். பிஸ்தா இல்லை பாதாம் எது வேணுமாலும் உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அது கொஞ்சம் லைட்டாக சும்மா டெக்கரேஷனுக்காக துருவி போட்டுக்கலாம். இல்லை சும்மாவும் கட் பண்ணிக்கலாம். தூவிட்டு மேலே அப்படியே அப்ளை பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் உள்ளே பதிஞ்சிரும். அதுக்காக பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கத்தி எங்கங்க? இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கையிலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தியில் வந்து நான் அரிசி மாவு தடவிருக்கேன், கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கையிலேயே இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கத்தியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ மாவு, அரிசி மாவு தான் தடவிட்டு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம், சூடாக இருக்குது. ஆறின பிறகு நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா கேக் கேக்காக வருது, எடுத்துக்கலாம். அப்படி நல்லா ஆறின பிறகு எடுத்தோம்னா தான் அந்த மாதிரி வரும். நல்லா இந்த மிட்டாய் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குது. நெல்லிக்காய் எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா கொஞ்சம் அரிசி மாவு தூவிட்டு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அரிசி மாவு தூவிட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது.
நல்லாவே இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கம்மா, எடுத்து சாப்பிட்டு பாருங்கள்.
உடம்புக்கு அவ்வளோதும் தரேன். பிள்ளைகளுக்கும் நீங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைகளுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம், டெய்லி ஒன்று எடுத்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்களும் ஒன்று ஒன்று சாப்பிட்டுங்க. உடம்புக்கு அவ்வளவு தரம்.